Hi friends, welcome to Prabhas Topics one two three. இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை புலாவை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பிரியாணி அரிசி எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு கப் அளவுக்கு வேர்க்கடலை ஊற வச்சுருக்கேன் ஒன் ஹவருக்கு. இப்போது ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், சோம்பு, சீரகம், கசகசா, இஞ்சி பூண்டு துருவி வச்சது, ஒரு உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் தக்காளி, கீறி வச்ச பச்சை மிளகா, அப்புறம் ஊற வச்ச வேர்க்கடலை, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதிலே நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கலருக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசி ஊற வச்ச தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரியாணி அரிசியை சேர்த்துடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய வேர்க்கடலை புலாவ். ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு நல்ல ரெசிபியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் இருக்குது, பாருங்கள். பாய்.